நான் மும்பைக்கு வரத்தான் போறேன், நீ இங்கடிச்சு பாரு, காலை வெட்டி பாரு, அதான் ரெண்டு ஒன்று பார்த்துடலாம்.
சமீபத்தில் கூட மும்பை மாநகராட்சியில பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக அண்ணாமலை அவர்கள் போயிருந்தாரு. அப்ப அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு தேசம் முழுவதும் மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு. அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்பை மகாராஷ்டிராவுக்கு மட்டும் தலைநகர் கிடையாது, மும்பை உலக அளவுல பேசக்கூடிய தலைநகரா மாறி இருக்கு, இந்திய அளவுல பேசக்கூடிய தலைநகரா மாறி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசின உடனே நம்ம ஊர்ல இருக்காங்கல்ல இந்த சீமானை போன்ற ஆட்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா திருமுருகன் காந்தி போன்ற சில்லறைகள், மகாராஷ்டிராவிலும் இதே போன்ற சில்லறைகள் இருக்காங்க போல இருக்கு. ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, அப்புறம் பாத்தீங்கன்னா ஆதித்ய தாக்கரே, எல்லா காமெடி பீஸும் ஒன்னா சேர்ந்து அண்ணாமலை அவர்கள் மகாராஷ்டிராவுக்கு எதிராக பேசிட்டாரு, அண்ணாமலை அவர்கள் மராத்திக்கு எதிராக பேசிட்டாரு, அதனால அண்ணாமலை அவர்களை மகாராஷ்டிராவுக்குள்ள விடமாட்டோம், அண்ணாமலை அவர்கள் வந்தாலே அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசின உடனே அண்ணாமலை அவர்கள் பயப்படுவாரா? இங்க திமுக காரவங்களே அண்ணாமலை அவர்கள் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா திமுக எவ்வளவு பெரிய ரவுடி கட்சி, ரவுடிகள் நிறைந்த கட்சி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கட்சிக்கிட்டே பயப்படாம அண்ணாமலை அவர்கள் சும்மா சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்காரு. இது மாதிரி காமெடி பீஸுகள் எல்லாம் அண்ணாமலை அவர்கள் விழுவாரா? சும்மா வச்சு செஞ்சிருக்காரு. மகாராஷ்டிராவுக்கு நான் வருவேன், என்ன உன்னால பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சும்மா கெத்த காட்டியிருக்காரு பாருங்க.
ஏங்க வேலை இல்லாமல் ரெண்டு பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆதித்ய தாக்கரே, ராஜ் தாக்கரே, இவங்கெல்லாம் யாருங்க? அங்கிருந்து என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கானுங்க. நான் பெருமைப்படுறேன், ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு தாக்கரேவனுடைய கோபத்தை நான் சம்பாரிச்சிருக்கிறேன். எனக்கே அது ஆச்சரியம்தான். எங்கள் அப்பா படித்தது 10வது, அம்மா படித்தது 6வது. எல்லாம் இத்தனை நாளாக ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ உடம்பு சரியில்லை, ஆடு மாடு மேய்க்கிறதுல அந்த ஆடு மாட்டை நான் மேய்க்கிறேன். இன்னைக்கு தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே மேடை போட்டு என்னை அங்கிருந்து திட்டுறானுங்க. அந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா, அந்த அளவுக்கு ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு மும்பையில் அவனுக்கு கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேனான்னு தெரியல. அதனால் இந்த பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய அலுவலகத்தில் நான் மாநில தலைவராக பணியாற்றிய பொழுது 2 பேர்த்தோட புகைப்படம் என்னுடைய இதில் இருக்கு. ஒன்று சத்ரபதி சிவாஜி அவர்கள், மற்றொன்று மகாகவி பாரதி அவர்கள், திருவள்ளுவர் எல்லாமே வச்சிருப்பாங்க. அதனால் இவனுக்கு அந்த மிரட்டல் போட்டு இந்த சிவசேனா, இன்னைக்கு தாக்கரேவோட சிவசேனா அவங்களுடைய பத்திரிகை நம்ம முரசொலி மாதிரி சாம்னான்னு ஒன்று வச்சிருக்கானுங்க. அதில் எழுதியிருக்கானுங்க, மும்பைக்குள்ள வந்தால் என் காலை வெட்டுவேன், இங்கடிப்பேன்னு. நான் மும்பைக்கு வரத்தான் போகிறேன், நீ இங்கடிச்சு பாரு, காலை வெட்டிப்பாரு, அதான் ரெண்டு ஒன்று பார்த்துடலாம். அதனால் இந்த மிரட்டல் உருட்டுருக்கெல்லாம் நான் பயந்துருந்தா ஊரில் உட்காந்து என் கிராமத்துக்குள்ளே சொந்த ஊரில் தான் இருக்கேன்.
இந்த மாதிரி பதிலடியை கொடுக்கறதுக்கு அண்ணாமலை அவர்களால் தான் முடியும். அமைதியா, அதே சமயம் அதிரடியா, அதே சமயம் அவங்களுக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி, அதே சமயம் இங்க இருக்கின்ற திமுகவோட முரசொலியை தூக்கி போட்டு மிதிச்ச மாதிரி சரியான பதிலடி. ஏற்கனவே இங்க இருக்கின்ற முரசொலி பேப்பர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லுவாரு? டாய்லெட் பேப்பர்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட டாய்லெட் பேப்பரை போல இது மாதிரி மகாராஷ்டிராவில் சிவசேனாவோட சாம்னாவும் இருக்கு அப்படின்னு சும்மா வச்சு செஞ்சிருக்காருங்க. சும்மா வச்சு செஞ்சிருக்காரு. இங்க இருக்க நிறைய பேர், நிறைய இருக்க சில்லற பசங்க என்ன நினைச்சாங்கன்னா, மகாராஷ்டிராவில் இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே அண்ணாமலை அவர்கள் எதுவுமே பேச மாட்டாரு, அமைதி ஆயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் சும்மா விடுவாரா? சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ கூட செம வைரலா போயிட்டு இருக்குங்க. செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ கூட வைரலா போயிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அண்ணாமலை அவர்கள் கார்ல ஏற போற நேரத்தில் ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. ஒரு சகோதரி ஒருத்தவங்க, ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டுக்கிட்டே ஓடி வராங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பாருங்க.
Hello, Dr.
Hello madam.
Mamta, IAS, Karnataka.
Madam, how are you?
<laughs> Fine, thank you.
Welcome to Coimbatore.
<laughs> You forgotten me. Yeah, proud of you.
What brought you to Coimbatore?
I came to meet some friend. I'm going back. Selva sir is also coming today with me. Namaste.
IAS officer from Karnataka, my senior.
<laughs> Yeah.
Selva sir is taking 9:30 flight.
9:30. I'm also going in the night. I came a little early.
All right.
See you.
Thank you. Take care. Thank you.
Very proud of you.
Thank you. Very kind of you.
எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி பார்த்தீங்களா? அண்ணாமலை அவர்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே சாட்சி. அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அதுவும் அண்ணாமலை அவர்களை விட வயது மூத்த கர்நாடகாவில் இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர், கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சியில் இருக்காங்க, அப்படி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசரான அண்ணாமலை அவர்கள்ட்ட தேடி வந்து பேசுறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வெரி ப்ரௌட் ஆஃப் you அப்படின்னு 2-3 வாட்டி அண்ணாமலை அவர்களை நோக்கி சொல்றாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு எல்லா தரப்புலையும் இருக்கு, சாமானிய மக்கள்கிட்டையும் இருக்கு, ஆபீசர் தரப்புலையும் இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த நேரத்தில் அரசாங்க அதிகாரிகளிடமிருந்து திமுக பண்ற அக்கப்போர்களை அண்ணாமலை அவர்களை நம்பி அவர் கையில ஒப்படைத்தாங்க. நிறைய பிரஸ் மீட்ல திமுகவோட அக்கப்போர்களை ஆதாரத்தோட அண்ணாமலை அவர்கள் சொல்றதுக்கு அது முக்கியமான காரணமா இருந்தது. ஏன்னா அண்ணாமலை அவர்களை நம்புறாங்க, அரசாங்க அதிகாரிகள்ல இருந்து மக்கள் வரைக்கும் எல்லா தரப்பினரும் அண்ணாமலை அவர்களை நம்புறாங்க. அந்த நம்பிக்கை இந்த வீடியோவிலையும் நம்ம வந்து வெளிப்படுறதா காண முடிஞ்சது. அது மட்டும் கிடையாது, நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த காமெடி பீஸ், மும்பையில் இருக்கிற காமெடி பீஸுகள் இருக்காங்களே, அவங்க தமிழர்களை பத்தி கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் மென்ஷன் பண்ணி ஸ்டாலினோட இணைச்சு தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. பாருங்க.
இன்னைக்கு 3 தாக்கரே கூட்டம் போட்டு மிரட்டிட்டு இருக்காரு. என்னை பத்தி நீ அவமானப்படுத்துறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. தமிழ்நாட்டில் டிஎம்கே அதைத்தான் காலங்காலமாக செய்கிறாங்க. ஆனால் தமிழர்களையே அவமானப்படுத்துறாங்க. இந்த லுங்கி கட்டினவனுங்க, வேட்டி கட்டினவனுங்க, இவனுங்களாம் இப்படி, இவனுங்களாம் அப்படின்னு. அதே கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே இருக்கிறாங்க. இதான் ஆச்சரியம். அதனால் அது திமுக தமிழகத்தில் இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரேவாக இருக்கட்டும், இவர்கள்லாம் மிரட்டி மிரட்டி தான் அவங்க பிளப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பயப்படுவோம்னு நினைக்கிறாங்க.
இது பாலா சாஹிப் தாக்கரே அவர்கள் இருந்திருந்தால் இவங்கெல்லாம் இருந்திருக்கவே மாட்டாங்க. அப்பாவினுடைய பெயரை கெடுப்பதற்கே ஒரு 3 பேர் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த காலை வெட்டுவேன், கையை வெட்டுவேன், இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது.
இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, சும்மா வந்து பூச்சாண்டியெல்லாம் என்கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு கூடவே சேர்த்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஜி இருக்கார்ல, அவரையும் வச்சு செஞ்சிருக்காரு. ஏன்னா இங்க இருக்கின்ற DMK group prime minister Narendra Modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் திமுகவோட அக்கப்போர்களை பத்தி பீகார்ல பேசுனதுக்கு தமிழர்களை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கொச்சப்படுத்திட்டாரு கொச்சப்படுத்திட்டாரு அப்படின்னு திமுகவினரை பத்தி பேசுனதுக்கு ஒப்பாரி வச்ச பயிலுவ உண்மையிலேயே இண்டி கூட்டணியில் இருக்கிற தாக்கரே கும்பல் வந்து இன்னைக்கு தமிழர்களை கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. அதுக்கு ஸ்டாலின் வந்து வாயே திறக்கல, திமுகவினர் வாயே திறக்கல. இதுதான் திமுகவோட ரெட்டை நாக்கு, ரெட்டை நிலைப்பாடு. வெளியில சும்மா பயங்கரமா பேசுவாங்க, நாங்கெல்லாம் தமிழுக்காக உயிரே கொடுப்போம், தமிழர்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு வாயிலே வடை சுடுவாங்க. ஆனா உண்மையிலேயே தமிழர்களை கொச்சையா பேசின, கொச்சப்படுத்தி பேசின இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்களை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க. அதுதான் திமுகவோட உண்மையான முகம். இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு மகாராஷ்டிராவோட சிஎம் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்காரு. அண்ணாமலை சொன்னதில் என்ன தவறு? மும்பையை சர்வதேச தலைநகரம் என்று சொல்வது அதன் பெருமையை உயர்த்துவதே தவிர குறைப்பது அல்ல. அண்ணாமலையை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு மகாராஷ்டிராவோட சிஎம் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, அது மட்டும் கிடையாது. நேற்றைய பிரஸ் மீட்ல இவங்க ஒரு குப்பை படத்தை ரிலீஸ் பண்ணாங்கல்ல இன்ப நிதி சார்பாக பராசக்தியா, அதை அண்ணாமலை அவர்கள் சும்மா கிளி கிளின்னு நார் நாரா கிழிச்சிருக்காரு பாருங்க.
அதனால் பராசக்தி படத்தினுடைய மொத்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அக்கா சுதா கொங்கரா அவர்களுக்கு, அருமை சகோதரர் சிவ கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு முறை இத்தனை ஆண்டுகள் கழித்து காங்கிரஸ் செய்த துரோகத்தை படம் பிடித்து காட்டியதற்கு. இதில் ஆச்சரியம் என்னன்னா திமுக காரன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். அதான் சந்தோஷமா இருக்குது எனக்கு. எங்க ஆப்பு வைக்கிறாங்க, நட்டுல வச்சாங்களா போல்ட்டுல வச்சாங்களானே தெரியாது. திமுக காரன் இந்த பராசக்தி படம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. காங்கிரஸ் கட்சி எப்படி மக்கள் 2008 2009 இலங்கையில இனப்படுகொலைக்கு பிறகு மேலேயே வராம துரத்துனாங்களோ, காங்கிரஸோடு யாரெல்லாம் கூட்டணி வைக்கின்றார்களோ 2026 சட்டமன்ற தேர்தலில் பராசக்தி படம் திமுகவினுடைய முரசொலியாக அவர்களை அதே வீழ்த்தும். அதனாலதான் பேரு தீ பரவட்டும்னு அவங்களே வச்சுக்கிட்டாங்க. தீ வச்சுக்கினா முதல்ல வீட்டை தானே பிடிக்கும். வீட்டுக்குள்ள தீ வச்சா முதல்ல சொந்த வீட்டை பிடிக்கும், கூரையை பிடிக்கும், அந்த வீட்டுக்காரங்களை சுடும். அதனால இந்த பராசக்தி படம் முதல்ல திமுக என்கின்ற வீட்டை சுடட்டும்.
காங்கிரஸோடு கூட்டணியில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்க கூரையில தீ பரவட்டும், அதனால தீ பரவட்டும் நல்லா வச்சிருக்கிறாங்க. நான் வந்து இதுக்கு இன்னும் ஒரு வாரத்துல நம்முடைய முதலமைச்சர் அந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ போடுறதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன்.
சரியான அடிங்க, சரியான அடி. திமுக காரவங்களும் இன்ப நிதியும் எத்தனையோ கோடிகள் கொட்டி கொடுத்து இந்த பராசக்தி குப்பை படத்தை எப்படியாவது ப்ரமோட் பண்ணி மக்கள் மத்தியில திணிச்சிடணும், அதுவும் தீ பரவட்டும் அப்படிங்கிற டயலாக்கை ப்ரமோட் பண்றதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா இவங்க வந்து ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு ப்ரமோட் பண்ணதை அண்ணாமலை அவர்கள் ஒரே நிமிஷத்துல சோழியை முடிச்சு விட்டாரு. இந்த பராசக்தி அப்படிங்கிற குப்பை படத்தையும் தீ பரவட்டும் அப்படிங்கிற டயலாக்கையும் சும்மா வச்சு நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. குறிப்பா திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சங்கு ஊதி இருக்காருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் நேற்று வச்சு சம்பவம் பண்ணியிருக்காரு. குறிப்பா அண்ணாமலை அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புனாலே தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா பத்திரிகையாளர் மறைக்கிற பல விஷயங்களை, திமுகவோட அக்கப்போர்களை அண்ணாமலை அவர்கள் டேட்டாவோட ரொம்ப தெளிவா சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுவாரு. அதனால அண்ணாமலைனாலே தமிழக மக்களுக்கு எதிர்பார்ப்பு தான். அதுவும் அண்ணாமலை அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புனா தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay number, account number எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.